வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ ஒரு ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர். ஒரு சேனல் அப்படின்னு எடுத்திங்கன்னா அதுக்கு முந்நூற்றி பதினஞ்சு வாட்ஸ் அவுட்புட், ரெண்டு சேனல் அறுநூற்றி முப்பது வாட்ஸ் அவுட்புட் வரக்கூடிய ஒரு class-D amplifier. நல்ல ஒரு அசத்தலான குவாலிட்டி ஒரு கஸ்டமருக்கு அசம்பிள் பண்ணி கொடுக்கணும் ஸ்டீரியோவில் அப்படின்னா பெஸ்ட்டு சாய்ஸ். இன்னும் நிறைய போர்டு இருக்குது. ஒவ்வொரு போர்டை பற்றிய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஹீட் சிங்க் இருக்குது. என்ன ஐசி யூஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இதில் வந்து three two double five T B A three two double five அப்படிங்கிற ஐசி யூஸ் பண்ணியிருக்கு. நல்ல குவாலிட்டி, பக்கா குவாலிட்டி இருக்கும். இந்த ஆப்ரேட்டிங் வோல்ட் அப்படின்னு எடுத்திங்கன்னா இது வந்து ஃபிஃப்டி வோல்ட் டிசியில் ஒர்க் பண்ணும். இந்த போர்டு ஒர்க் பண்ணுறதுக்கு single power supply fifty volt வேணும். இதில் பாருங்கள், இதான் சிக்னல் இன்புட் பாயிண்ட். இந்த பாயிண்ட் சிக்னல் இன்புட். ஓகே, இதுலேருந்து ஃபைவ் வோல்ட் அவுட்புட் வரும். நாம் ஒரு ப்ளூடூத் மாடலுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து மியூட், தேவைப்பட்டால் மேனுவலாக கட் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து power supply. இந்த இடத்துல ஃபிஃப்டி வோல்ட் டிசி கொடுக்கணும். இது left channel output, right channel output. ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். முந்நூற்றி பதினஞ்சு வாட்ஸ். இதே ஒரு லீனியர் ஐசியில் அசம்பிள் பண்ணணும்னா எஸ்டிகே ஃபோர் ஒன் ஃபோர் ஆகட்டும், ஃபோர் ஒன் நைன் ஆகட்டும், எந்த ஐசி போட்டாலும் சரி பெரிய அளவில் ஹீட் சிங்க் இருக்கணும், பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கணும், செட்டவே தூக்க முடியாது அந்த அளவுக்கு வெயிட் இருக்கும். ஆனால் கஸ்டமர் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா குவாலிட்டி வேணும். இந்த குவாலிட்டியை கொடுக்குற ஒரே போர்டு பெஸ்ட்டு போர்டு. ஓகேவா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல அசத்தலான குவாலிட்டி இதில் கிடைக்கும். நாம் ஒரு ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் நாம் பார்க்க போகிறோம். முந்நூற்றி பதினஞ்சு வாட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான அவுட்புட். இந்த மாதிரி லெஃப்ட் சேனல் ரைட் சேனலில் சப்போஸ் உங்களுக்கு five point one home தியேட்டரை அசம்பிள் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஃப்ரண்ட் லெஃப்ட்டு ஃப்ரண்ட் ரைட் ரெண்டு சிக்னலையும் இதுக்கு ஃபீட் பண்ணிடலாம். ஃபீட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் லெஃப்ட்டு ஃப்ரண்ட் ரைட் ரெண்டுக்குமே பக்காவாக ஒரு டவர் பாக்ஸை கிரியேட் பண்ணலாம். டவர் த்ரீ வே, அந்த த்ரீ வேல ஒரு ஊஃபர், ஒரு மிட்ரேஞ்ச், ஒரு டியூட்டர். மிட்ரேஞ்ச் எடுத்துகிட்டு சென்டர் யூஸ் பண்ணலாம், எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மிட்ரேஞ்ச் பெஸ்ட் குவாலிட்டி. அப்போது ஒரு த்ரீ வே நெட்வொர்க் யூஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சேனல்லேருந்து வர்ற அவுட்புட்லேருந்து three way network board use பண்ணி அதிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல டியூட்டர், நல்ல மிட்ரேஞ்ச், நல்ல ஊஃபர் இதெல்லாம் செலக்ட் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், அருமையான குவாலிட்டி வெரி லோ பட்ஜெட்டில் அசம்பிள் பண்ணிடலாம். மார்க்கெட்டில் நிறைய ஆம்பிளிஃபையரு ரெடிமேடெல்லாம் கிடைக்கிது இல்லையா? பட் அதை விட நாம் அசம்பிள் பண்ணுற ஆம்பிளிஃபையர் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஓகே, நல்ல எஃபெக்டிவாக இருக்கும்.
லோ பட்ஜெட்டில் இருக்கும். ஸோ அதுக்கு அடிப்படை என்ன தேவைன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு டிரைவர் போர்டு வந்து தேவை. So class D best choice. Okay, இதில் பேக் சைடில் என்ன போட்டிருக்கு, இதில் பாருங்களேன் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கு, ஐஃபி ஆடியோன்னு போட்டிருக்கு இல்லையா? இல்லை T B A three two double five three hundred and fifty watts plus three hundred fifty watts, ரொம்ப சிம்பிள். அப்புறம் இந்த இடத்துல உங்களுக்கு இந்த power supply plus speaker output socket எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணியிருக்கு. ஓகே, ஸோ பெஸ்ட்டு சாய்ஸ் இந்த போர்டு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இன்றைக்கி புக் பண்ணால் நாளைக்கு கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே, இப்போ ஒரு ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் எப்படி இருக்கும் அவுட்புட் அப்படின்னு பார்க்குறோம். இது பார்க்குறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, நல்ல மிட்ரேஞ்ச் வேணும். டைனிட்டி டைனிட்டியில் எங்ககிட்ட நல்ல woofer, subwoofer, professional woofer, professional subwoofer, mid range speaker, mid bass speaker, full range speakers, all tweeters எல்லாமே அவைலபிளாக இருக்குது. டைனிட்டி பற்றி உங்களுக்கு தெரியும், world number one quality in speakers. ரொம்ப வருஷ காலமாக கிட்டத்தட்ட நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சாதாரண எஸ்டிகே ஃபோர் ஒன் ஃபோர்லேருந்து இந்த டைனிட்டி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல பேஸ், நல்ல குவாலிட்டி, என்ன வேணுமோ அது ஆக்டிவாக இருக்கும். பட்ஜெட்லேயும் லோ ப்ரைஸாக இருக்கும். ஓகே, ஸோ எங்கிட்ட எல்லா மாடல் இருக்குது. தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ ஒரு ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் பார்க்கலாம். அப்போது இந்த போர்டுக்கு வேறு என்ன அசசரிஸ்லாம் தேவை அப்படின்னா நல்ல power supply வேணும். ஓகே, இந்த இதில் கொடுக்குற power supply ஐம்பது வோல்ட் டிசி வர்ற power supply S M P S ரெடிமேடாக இருக்குது. இரநூத்தி முப்பது வோல்ட் கொடுத்தீங்கன்னா ஐம்பது வோல்ட் டிசி வர்ற மாதிரி power supply ரெடிமேடாக இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் வேறு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் முப்பத்தாறு வோல்ட்டில் ஒரு power supply இருக்குது. தேர்ட்டி சிக்ஸ் வோல்ட் அவுட்புட் வரக்கூடிய power supply அதுவும் கூட கொடுக்கலாம். ஓரளவுக்கு பவர் கம்மியாக வேணும், ரொம்ப அதிகமான வால்யூம் வேண்டாம், கொஞ்சம் லிமிட்டாக வேணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம், அந்த power supply வாங்கிக்கலாம். அதை நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்போது different type of power supplies இருக்குது. இப்போ இந்த போர்டை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி முப்பது வாட்ஸ் பவர் அப்படின்னு சொன்னால் இது கொடுக்கக்கூடிய பவர் பேக் எப்படி இருக்கணும் அப்படின்னா தௌசண்ட் வாட்ஸ் இருக்கணும். அப்போ தான் அதுக்கு மேட்சிங் சர்க்கியூட். பட்டு பொருளாதார ரீதியாக நம்மளால் அவ்வளோ கொடுக்க முடியாது. ஒவ்வொரு கஸ்டமரும் அந்தளவுக்கு வால்யூம் வச்சு கேட்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு வால்யூம் வைக்கிறவங்களோ அதை பொறுத்து தான் அந்த பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இல்லை ஒரு லிமிட்டாக பவரில் கேட்டுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன பண்ணலாம், தேர்ட்டி சிக்ஸ் வோல்ட்டோ ஃபிஃப்டி வோல்ட்டோ நம்ம கொடுத்துக்கலாம். அது டென் ஆம்பியர் யூஸ் பண்ணோம்னா இப்போ தேர்ட்டி சிக்ஸ் வோல்ட் அப்படின்னா டென் ஆம்பியர் முந்நூற்றறுபது வாட்ஸ்.
அதே ஃபிஃப்டி வோல்ட் எடுத்துட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு டென் ஆம்பியர்னால் ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ். அதே ஒரு டுவெண்ட்டி ஆம்பியராக இருந்துன்னு வச்சுங்களேன் தௌசண்ட் வாட்ஸ். இதுதான் சூட்டபிள் மேட்சிங். நாம் என்ன பண்ணுறோம், கஸ்டமர் ரிக்குயர்மெண்ட் தகுந்த மாதிரி பொருளாதார ரீதியாக நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு மார்க்கெட்டில் என்ன கிடைக்குதோ அந்த power supply பேக் யூஸ் பண்ணுவேன். அதுவே ரொம்ப நல்ல எஃபெக்டிவாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். தென் அடுத்தபடி என்ன வேணும்னா, இதுக்கு சிக்னலை கொடுக்கறதுக்காக ஒரு ப்ளூடூத் மாடல் வேணும். ப்ளூடூத் மாடல் அப்படின்னு எடுத்துட்டாவே பொதுவாக G star number one quality. G ஸ்டாரில் நிறைய மாடல் இருக்குது. இப்போ நான் காமிச்சிருக்கிறது உங்களுக்கு ஜீரோ சிக்ஸ்டி டூன்னு கொடுத்துருக்கேன். இந்த மாடல் என்னென்ன இருக்குது அப்படின்னா, முதல்ல அனௌன்ஸ்மெண்ட் வராது, எஃப்எம் கிளாரிட்டி நல்லாயிருக்கும், ஸ்டீரியோ அவுட்புட் இருக்கும், ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஃபாஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே நல்ல ஒரு குவாலிட்டியான ரிமோட் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரிமோட் வந்துடுது. அது மட்டும் இல்லை, முக்கியம் என்னென்னா இந்த மாடலுக்குள்ளேயே உங்களுக்கு பாஸ் ட்ரிபிள் ரெண்டுமே இருக்குது. அப்போ பாஸ் ட்ரிபிள் வேணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு பேஸ் ட்ரிபிள் போர்டு நமக்கு தேவைப்படாது. ஓகே, இதில் ஜீரோ சிக்ஸ்டி டூ இருக்குது, ஜீரோ செவன்ட்டி டூ இருக்குது, zero ninety four, ninety five R இதெல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க எல்லாமே அவைலபிள் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது நாம் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, டைனிட்டினுடைய டைட்டானியம் புல்லட் சீரீஸில் டிடி எயிட் ஃபைவ் செவன் அப்படின்னு ஒரு டியூட்டர் பாருங்கள். இதுதான் அந்த டியூட்டர் பர் ப்ளூ கலரில் இருக்கும். நல்ல குவாலிட்டி, நல்ல அசத்தலான குவாலிட்டி வேணும். கஸ்டமர் கேட்குறாங்க, நல்ல ஒரு குவாலிட்டி வேணும். இதில் ஒரு டெர்மினலில் வந்து உங்களுக்கு பைப்போலர் கெப்பாசிட்டி ஆட் பண்ணியே இருக்கும் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், வாய்ஸ் காயில் பேஸ்டு, பவர் வந்து மேக்ஸிமம் ஃபிஃப்டி வாட்ஸ் பவர் வரக்கூடிய டைனட்டிக்னுடைய ஒரு டியூட்டர், மில்லேனியம் டியூட்டர். இதில் சென்சிட்டிவிட்டி எடுத்துட்டிங்கன்னா நைன்டி நைன் டிபி இருக்கும். அப்படின்னா நல்ல குவாலிட்டின்னு அர்த்தம். இதில் டயஃப்ராம் வந்து டைட்டானியம் யூஸ் பண்ணியிருக்கனால நல்லாயிருக்கும். குறைஞ்ச விலையில் நல்ல குவாலிட்டியான ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒரு டியூட்டர். மார்க்கெட்டில் பீசோ எலக்ட்ரிக் டியூட்டர் நிறையா இருக்குது. டை பாருங்கள், டைனிட்டிலேயே இந்த மாதிரி ஒரு டியூட்டர் இருக்குது. ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸு நீங்கள் வாங்கிக்கலாம். மார்க்கெட்டில் இதை விட இணையாக வேறு எந்த டியூட்டரும் கிடையாது. நம்ம நிறைய சேல் பண்ணுறோம். டாபிக்கு, மில்லேனியம் டாபிக்லேயே நிறைய மாடல் இதெல்லாம் இருக்குது. பட் டைனிட்டி அப்படின்னா அது ஒரு ஸ்பெஷல். ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஒரு டியூட்டர். ஓகே, சரி. இப்போ இது இல்லாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை பற்றி டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருக்கேன். பவர் சொல்லிட்டேன், இது இம்பிடன்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே கூட நான் இதை பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த டியூட்டர் தேவைப்படுறாங்க என்கிட்ட வாங்கிக்கலாம். இந்த டியூட்டர்லாம் வேறு என்ன யூஸ் பண்ணியிருக்கோன்னா, இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பாருங்கள், ஒரு Ten thirty இந்த ஃபுல் ரேஞ்ச், இது ஒரு ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல் ரேஞ்ச் அப்படிங்கும்போது உங்களுக்கு low frequency, high frequency, middle எல்லாமே ரீப்ரொடியூஸ் ஆகும். அது இந்த போர்டுக்கு பக்கா மேட்சிங்காக இருக்கும். இதோட குவாலிட்டி வேணும்னா உங்களுக்கு டுவெல் ஃபிஃப்டி இருக்குது. டுவெல் ஃபிஃப்டி இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். டுவெல் இன்ச்சில் இருக்குது. ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் இருக்குது. ரெண்டு ரேஞ்சு நல்லாயிருக்கும், டுவெல் ரொம்ப நல்லாயிருக்கும் full range. Okay, frequency response வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஹெர்ட்ஸில் ஆரம்பித்து டுவெல் கே வரைக்கும் நல்ல வைடு ரெஸ்பான்ஸ். பவர் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் பவர் இந்த போர்டுக்கு நல்ல மேட்சிங்காக அமையுது. ஓகே, ஸோ என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னு உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகே, தென் அடுத்தபடியாக சாம்கானுடைய ஒரு அஞ்சு இன்ச்சு ஊஃபர், ஒரு டியூட்டர் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு, ரெண்டு பேர் இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். அடுத்தபடியாக பிலிப்ஸு நாலாயிரம் வாட்ஸு பிஎம்பிஓ, ப்ளூடூத் கனெக்டிவிட்டி உண்டு. பென்ட்ரைவ் யூஸ் பண்ணிக்கலாம். Five channel analogue D V D player இருந்தாலும் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். லோ பட்ஜெட் தான், ப்ரைஸ் ஃபோர் தௌசண்ட் வரும். தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணலாம். ஓகே, இப்போ நான் டீட்டெயில்ஸ் கொடுத்தேன் இல்லையா, அதனுடைய தொகுப்பு தான் இதெல்லாம். மிட்ரேஞ்ச் மட்டும் கொடுக்கல, ஏன்னா இந்த ஸ்க்ரீனுக்குள்ளே மிட்ரேஞ்ச் கொண்டு வர முடியல. ஸோ பத்து இன்ச்சு ஃபுல் ரேஞ்சு ஸ்பீக்கர், ரெண்டு டியூட்டர், மில்லேனியம் டியூட்டர், டை டைனிட்டி இது இதுதான் மதர் போர்டு, நாம் யூஸ் பண்ணக்கூடிய போர்டு கனெக்ஷன். ஏற்கனவே டீட்டெயில் சொல்லியிருக்கேன் பாருங்க. இதுதான் power supply, முப்பத்தாறு வோல்ட் வரக்கூடிய ஒரு power supply. ஸோ இந்த போர்டுக்கு மேட்சிங்காக இருக்கும். ஆக்சுவலாக ஃபிஃப்டி வோல்ட் கொடுக்கணும், இருந்தாலும் தேர்ட்டி சிக்ஸ் வோல்ட்டும் கொடுக்கலாம். ஓகே, இது வந்து ஒரு ஜி ஸ்டார் கம்பெனியினுடைய ஒரு Bluetooth model zero sixty two model number. Simple. இதில் என்கோடர் எல்லாமே இருக்குது. நான் ஜஸ்ட் ஒரு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இப்போது மீட் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன், ரிலீஸ் பண்ணிடுறேன்.
நினைவுகள் வந்து அந்த இடங்களை கிராஸ் பண்ணும்போது ஏற்படுறது அப்படிங்கிறது இன்னைக்கு நம்மளுடைய உயரம் அது வேற இருந்தாலும் அந்த ஆரம்ப காலத்துல அந்த உணர்வுன்னு இருக்குதுல்ல, அது வந்து ரொம்ப மறக்க முடியாதது.
ஆமாம். ஆமாம். ம். ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஓகே, மறக்க முடியாத தன்னுடைய பழைய ஞாபகங்கள் பத்தி நம்ம கூட இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறவர் பிரப
நல்ல குவாலிட்டியான ஒரு ஆடியோ, குறிப்பாக எஃப்எம்மில் நல்லாவே இருக்குது. ஒன் செகண்ட்.
கிராமபோன்ல ஒரு மணிக்கு அப்புறம் பேசலாம்.
ஓகே, நல்ல கிளாரிட்டி எஃப்எம் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பென்ட்ரைவ் ப்ளே பண்ணலாம்.
Treble ஃபுல்லாக குறைச்சிட்டேன் கம்ப்ளீட்டாக. பேஸ் மட்டும் இப்போது பேஸ் குறைச்சிட்றேன். Treble
In the ice, head to toe in tie-dye. Wonder where this fairy came from. She's from heaven. Hot from the Amazon, hand steady, hair long, holding fire in her hands.
இந்த இடத்துல டீகோடர் இருக்குது, என்கோடர். இந்த என்கோடர் மூலியம் வால்யூம் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம்.
Mystical, magical, beautiful queen of the night. Ooh, she
மொத்தம் ஐம்பது பாயிண்ட்ஸ் இருக்குது. ஆனால் லெவல் வந்து நான் டுவெண்ட்டிக்கு வைக்கும் போதே கிட்டத்தட்ட கேட்க முடியல. இத்தனைக்கு ஓப்பன் ஏரில் தான் வச்சுருக்கேன். சப்போஸ் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஸ்பீக்கர் எந்த ஸ்பீக்கராக இருந்தாலும் சரி நல்ல ஒரு என்க்ளோசர் கண்டிப்பாக தேவை, பாக்ஸு தேவை. பாக்ஸில் இருக்கும்போது இந்த அவுட்புட் ரொம்ப ரொம்ப நல்லா கேட்க ரொம்ப இனிமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். மார்க்கெட்டில் எத்தனை ஆம்பிளிஃபையர் வந்தாலும் சரி அது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணக்கூடிய ஒரு அசத்தலான கிளாஸ் டி போர்டு. முந்நூற்றி பதினஞ்சு வாட்ஸ் ப்ளஸ் முந்நூற்றி பதினஞ்சு வாட்ஸ் டவர் மாடலுக்கு பெஸ்ட்டாக போடலாம். ஜஸ்ட்டு பாஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன், பக்கா கிளாரிட்டி, எந்த விதமான ஒரு ஹம் நாய்ஸ் டிஸ்டார்ஷன் எதுவுமே கிடையாது. ஸோ பக்கா அவுட்புட்டில் ரொம்ப லோ பட்ஜெட்டில் நீங்கள் என்ன பண்ண முடியும், ஒரு ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணலாம். ஒருவேளை ஃபைவ் பாயிண்ட் ஒன் செலக்ட் பண்ணால் ஃபைவ் பாயிண்ட் ஒனில் லெஃப்ட் சேனல் ரைட் சேனலுக்கு இந்த பவர் ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ணி ஒரு டவர் மாடல் பாக்ஸ் ரெடி பண்ணலாம். இல்லை ரெண்டு சப்பு வேணும், ஃபைவ் பாயிண்ட் டூ ரெண்டு சப்பு யூஸ் பண்ணணும்னா கூட சப்பு இன்புட்டாக கொடுத்து பத்து இன்ச்சு அல்லது பன்னிரெண்டு இன்ச்சு ரெண்டு சப்பை ட்ரைவ் பண்ணலாம். பக்கா அவுட்புட் வரக்கூடிய நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு amplifier board.
You say slow down. I don't like to move too fast. It drowns the truth with things that are not real, and I really want us to be real with love, love that lasts.
கம்ப்ளீட்டாக ஜீரோ லெவலுக்கு கொண்டு வந்துட்டேன். பக்கா அவுட்புட்டில் வருது. உங்களுக்கு இந்த மாதிரி டைனட்டினுடைய பத்து இன்ச்சு, பன்னிரெண்டு இன்ச்சு எல்லா வெரைட்டியும் டோட்டலி டிஃப்ரெண்ட் மாடல் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. online training கொடுத்துட்ருக்கோம், உங்களுக்கு தெரியும். ஆன்லைன் ட்ரைனிங்கில் விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். மிக குறைஞ்ச பயிற்சி கட்டணம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.